முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு சம்பந்தமாக பொதுப்பணித்துறை சி வந்து சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிஏ அந்த தீனதயாளன் அவர்களுக்கும் மனு கொடுத்தோம். அதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழாவது ஏ ஜூலை மாதம் வந்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். அதுக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ மூன்றாவதாக ஒரு ஒரு மனு கொடுத்துருக்குறோம். என்ன மனு மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த பாதாள சாக்கடை அடைப்பு வந்து டெய்லி பிரச்சனையாக இருக்குது பொது முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு. தினம் தினம் பொங்கி பொங்கி வந்து இருக்குது. அதுக்கு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே ரெண்டு மனு கொடுத்துருக்கோம். அது நாங்கள் நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னாக்கா, சுத்தமாக முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து முதல் முதல்ல முத்தியால்பேட்டை தொகுதியில் தான் வந்து பாதாள சாக்கடையே போட்டாங்க. அது அதுல இருந்து இது வரைக்கும் தூர் வாரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபுல்லாக தூ தொகுதி முழுக்க ட்ரைனேஜ், அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் தூர் வாரணும் அப்படின்றது தான் எங்களோட மிகப்பெரிய முதல் கோரிக்கையாக இருந்துச்சு. அதுதான் ரெண்டு மனுவாக கொடுத்து ரெண்டு வாட்டி மனு கொடுத்து செய்யவில்லை. மூணாவது இப்போ கொடுத்துருக்கோம். அது வந்து கண்டிஷன் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் இப்போ வந்து அதை அதை இன்க்ளூட் பண்ணிங்கனாக்கா உடனே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. உடனடியாக செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, இப்போ வந்து இப்போ ட்ரைனேஜ் அடிச்சு பொங்கி வழியுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, உடனே பார்க்குறாங்க. பார்த்தா ரெண்டு நாள்ல திருப்பி அது மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வருது. அப்போ அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் தூர் வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். சார் வந்து அதை அனலைஸ் பண்ணிட்டு சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிஷன் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் வந்து பண்ணுறோம் பண்ணி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த ஏடிபின்னு சொல்லிட்டு ஒரு ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் மூலமாக ஸ்கீமில் பணம் ஃபண்டு ஃபண்ட் அலாட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து முத்தியால்பேட்டை தொகுதி இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதா வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதை எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு மக்களுக்கு பயன் பயனுள்ள வழியை மக்கள் கஷ்டப்படாத அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம். முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வலியுறுத்திருக்கிறோம். இந்த மூணாவது மனுக்கும் அவங்க செய்தி சாய்க்காம இது இதே மாதிரி தொடர்ந்து போச்சு அப்படின்னாக்கா, முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாமல் மாநில கழகத்துக்கு எங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களுடைய மாநில அமைப்பாளர் அண்ணன் சிவா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறை முற்றுகையிட்ட போராட்டம் மாவட்டம் பல கட்ட போராட்டங்களையும் நடவடிக்கை எடுத்து மக்கள் நலனுக்காக போராட்டம் பண்ணுவோம் அப்படின்றதையும் அவர்கிட்ட சொல்லி தெரிவிச்சிருக்கிறோம். அவர் அதுக்கெல்லாம் போக தேவையில்ல சார், கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காரு. அந்த உறுதியை ஏற்றுட்டு வந்திருக்கோம். அதான் சரிங்களா? பாஸ்கர் எங்க
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்கீங்க. நான் இல்லை, அவர் சொல்லலை, சொல்லுங்க, நான் வந்திருப்பேன்.
ஒரு மணி நேரமா இல்லை, நான் முன்னாடி அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கினேன்.
ஆ சொல்லுங்க. இல்லை, அவர் சொல்லலை.
நீங்கள் வந்து வந்ததுக்கு அப்புறம்
சார் பேசுறீங்களா சார்? பாருங்க சார்.
பேசிட்டு சார் சார் சொல்லுங்க.
ஆ சார் சொல்லுங்க சார். இப்போ இல்லை, நீங்கள் சார் என்ன சார் கேட்டிருக்கீங்க?
இப்போ வந்து லாஸ்ட் இது சார் ஏழாவது மாதம் வந்து இப்போ உங்ககிட்ட கொடுத்தோம்.
ஆமாம் சரி ஓகே.
இந்த ஜூலை மாதம் இந்த இந்த வருஷம் அதுக்கு இந்த ஆக்ஷன் எடுக்கல. நாங்கள் கேட்கறதுன்னா பர்மனன்ட் சொல்யூஷன் கேட்குறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த டிராயிங்ஸ் இந்த இந்த படத்தெல்லாம் பாருங்க சார்.
ஆ
இது இன்னைக்கு இன்னைக்கு நடக்கிறது இதெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஓவர்ஃப்ளோ ஓவர்ஃப்ளோ.
சரி சரி சார்.
இது நீங்கள் சொன்ன உடனே என்ன பண்ணுறீங்க? ஃபோன் பண்ணோடனே ஆக்ஷன் எடுக்கிறீங்க, ஜெட் மிஷின் எடுத்து வந்து கொடுக்குறீங்க.
மிஷின் ஜெட்டி மிஷின் வந்துட்டு.
ரெண்டு நாள் தான் சரியாக வருது, மீண்டும் திருப்பி உப்பின் உப்பின்னு ஓடி வந்து.
ஆமாம் சார். ஓகே சார். சரி சார்.
இது வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முத்தாலப்பேட்டை தொகுதி மட்டும் தான் வந்து பாண்டிச்சேரியில் முதல் முதல்ல அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் போட்டது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, ஆமாம், நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, நீங்கள் பர்மனெண்ட்டாக தூர் வாரணும், ஃபுல்லாக டோட்டலாக எடுத்து தூர் வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம்.
அதான் இந்த டவுன் போட்ட பிறகு அது ரெண்டாவது அங்கே போட்டிருக்காங்க. ஆ சரி சரி சார்.
கண்டிஷன் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு
அதான் ஏடிஎம்ல எடுத்திருக்கோம். ஏடிஎம்
ஒரு நீங்கள்
ஒரு விஷயத்தை
எடுத்திருக்கோம்.
வேலைங்களா சார்?
எடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை நீங்கள் டவுனில் பண்ணுறீங்க, அது ஏன் முத்தாலப்பேட்டை தொகுதி விட்டுட்டு பண்ணுறீங்க?
சிஆர் விஸ்வநாதன் சார் இருக்கிறேன்.
இதுதான் நான் கேட்குறோம்.
ஜே ஜேஇ சார், அது பையன்
இல்லை, முதல்ல வந்து சார் இந்த ஃபஸ்ட்டு போட்டது டவுனில் போட்டிருக்காங்க சார். முதல்ல ஒரு இது இது டவுன் செட்டில்மெண்ட்டே கூட இருக்குமா சார்.
சி
முதல்ல இந்த கோர்ட் டவுன் வந்திருக்கு. அப்புறம் தான் வந்து அடுத்து வந்து முத்தாப்பள்ளி வந்து டவுன் நம்ம வந்து இல்லை வந்திருக்கு.
அதுதான் நீங்கள் பண்ண தப்பு. ஏன்னாக்கா
அதே போல் இது வந்து சார் இதுவும் அண்டர் கிரவுண்ட் ஃபஸ்ட்டு தான் போட்டிருக்காங்க.
நானே வந்துட்டேன் சி டைப்
இதை முதல்ல போட்டது
நீங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போடுறதால நீங்கள் ஃபஸ்ட்டு தான் அங்கே டெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
சி சி டைப்னா அதை எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட் இங்கே போட்டது, டவுனில் போட்டதா?
ஏதோ நீங்கள் பண்ண டவுனில் போட்டீங்க,
அதான் அதான்
இங்கே போட்டது, இங்கே போட்டதான்.
ஆனால் முத்தாலப்பேட்டில் போடல.
சி
ஆ
ஏன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா அங்கே, இது வந்து
சின்னா அப்படியே எடுத்துன்னு
ஆமாம் ஆமாம் சார்.
Commercial area. இப்போ நீங்கள் அதை பண்ணிட்டு இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது.
கூட இட்டுன்னு வர சொன்னார். ஏஐ மட்டும் அனுப்பி விட
நான் வந்து ரெண்டு மனுவாக உங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
சார் வந்து இல்லை இல்லை சார் வந்து சொல்கிறது சார், டொமஸ்டிக்கோ கமர்ஷியல் பிரித்து பார்க்க முடியாது சார்.
லாஸ்ட் இயர் கொடுத்த மனுவும் சரி,
நம்ம கிரிடு வந்து முன்னாடி போட்டதை முன்னாடி பார்த்துருக்கோம்.
that's okay. நான் என்ன சொல்றேன்னாக்கா, நாங்கள் வந்து ரெண்டு மனு கொடுத்துருக்கோம் இல்லையா?
ம் ம் ஆமாம்.
போன வருஷம் ஒரு மனு கொடுத்துருக்கோம், இந்த வருஷம் மனு ரெண்டு மனுக்குமே ஆக்ஷன் எடுக்கல நீங்கள்.
சரி, அது குப்பமாட்டில் ஒரு வேலை செய்கிறாரு, இங்கே தான் வந்து
இப்போ என்னன்னா இந்த டவுனில் செய்கிறதே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு செஞ்சு போடுறதா
ம்.
சரி.
முடிய போகுது சார். இதுவே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபுல்லாக முடிக்க முடியல பார்த்தீங்கன்னா.
சார், அவர் நம்பர் இருக்குதா சார்?
இல்லை அர்பன்லேயே இப்போ மீதி இடம் கவர் ஆகும் சார்.